சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே பணைய கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இதைத் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை பாலஸ்தீன குழந்தைகள் அங்கு குளிரால் இறப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஈரானினுடைய எதிரிகள் இன்னும் பெரிய அடியை பெறவில்லை என்று IRGC தலைவர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இதேவேளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து மிகப்பெரிய ராணுவ பயிற்சி நடத்த இருக்கின்ற நிலையில் அது ஈரானுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலானது சிரிய பிரதேசத்தில் 17 தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இறுதியாக ரஷ்யாவிற்கு எதிரான போரில் அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கு உக்ரைன் முன்வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து பணைய கைதிகள் பரிமாற்றம் நடந்து வருகிறது. இப்படி இருக்கையில் மீண்டும் காசாவில் போருக்கு முன்னிருந்த நிரந்தர அமைதி திரும்புமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. முதல் கட்ட போர் நிறுத்தத்தை தொடர்ந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் உடனடியாக கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் சாத்தியமில்லாத நிபந்தனைகளை விதிப்பதை இஸ்ரேல் தவிர்க்க வேண்டும் என்றும் சர்வதேசிய அரசியல் விமர்சகர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதன்படி ஹமாஸ் அமைப்பு 4 இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்ததை தொடர்ந்து கடந்த வாரம் விடுவிக்கப்பட இருந்த நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களை சிறைகளில் இருந்து இஸ்ரேல் விடுவித்திருக்கிறது. ஜனவரி 19ஆம் தேதி அமலுக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் கீழ் இறுதி பரிமாற்றத்தை குறிக்கும் வகையில் ஹமாஸ் அமைப்பு 4 இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்த பின்னர் இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளை இன்றைய தினம் விடுவித்திருக்கிறது. இஸ்ரேலிய கைதிகளின் உடல்கள் தெற்கு காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திற்கு மாற்றப்பட்டு நள்ளிரவில் ஹெரெம் சாலோம் எல்லை கடவைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் பாலஸ்தீன கைதிகளை ஏற்றிச் செல்லுகின்ற பேருந்துகளின் வரிசை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கின்ற ரமல்லாவை சென்றடைந்திருக்கிறது. விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீனர்கள் மெலிந்த நிலையில் காணப்பட்டிருக்கிறார்கள். மேலும் சிலர் காயங்களின் தீவிரம் காரணமாக ஆம்புலன்ஸ்களில் காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். காசா மற்றும் பிற இடங்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் சித்திரவதை செய்யப்பட்டு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு முன்பே கூறியிருந்தது. ஹமாஸ் அதிகாரிகளின் கூற்றுப்படி புதன்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை இரவு முழுவதும் 600க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் காசாவில் விடுவிக்கப்பட்டார்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி மார்ச் 1ஆம் தேதிக்குள் 8 பேரின் உடல்கள் உட்பட 33 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதற்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கின்ற 1900 பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். இருப்பினும் ஹமாஸ் அமைப்பு 6 இஸ்ரேலிய கைதிகளை ஒப்படைத்ததை அடுத்து கடந்த வாரம் 620 பாலஸ்தீன கைதிகளின் விடுதலையை இஸ்ரேல் ஒத்திவைத்தது. இதனால் பலவீனமான போர் நிறுத்தம் ஆபத்தில் இருந்தது. வியாழக்கிழமை ஒரு அறிக்கையில் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உறுதியளித்திருப்பதாகவும் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறது. யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கான எங்கள் முழு பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கான எங்கள் முழு உறுதிப்பாட்டையும் அதன் அனைத்து விவரங்கள் மற்றும் விதிகள் மற்றும் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. காசாவில் மீதமிருக்கின்ற இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரே வழி போர் நிறுத்த விதிமுறைகளுக்கு பேச்சுவார்த்தைகள் மூலம் உறுதிப்பாட்டை எட்டுவது மட்டுமே அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்றும் பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதேவேளை பாலஸ்தீன குழந்தைகள், குறிப்பாக புதிதாக பிறந்த குழந்தைகள் காசா பகுதியில் கடுமையான குளிர்கால நாட்களில் இறந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி காசாவில் 2 மாத பெண் குழந்தை உட்பட 7 குழந்தைகள் வெறும் 24 மணி நேரத்தில் குளிரால் இறந்திருப்பதாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். புதன்கிழமை காசாவில் உள்ள சுகாதார அமைச்சின் இயக்குநர் மோனிர் அல்பஸ்ட் இஸ்ரேலிய இனப்படுகொலை போரின் மோசமான விளைவுகளிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். ஹமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொண்ட போதிலும் காசாவில் உள்ள இடிபாடுகளை அகற்ற தேவையான மொபைல் வீடுகள் மற்றும் கனரக இயந்திரங்கள் நுழைவதை இஸ்ரேல் தடுத்திருக்கிறது. பல பாலஸ்தீனர்கள் இப்போது தங்கள் வீடுகளாக இருந்த இடங்களின் இடிபாடுகளுக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட கூடாரங்களில் வசித்து வருகிறார்கள். முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் மருத்துவ மையங்களும் அத்தியாவசிய உபகரணங்களும் அழிக்கப்பட்டதால் குழந்தைகள் இறந்து வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். காசாவில் நிலவும் கடுமையான சுகாதார நெருக்கடியை நிவர்த்தி செய்ய அவசர மனிதாபிமான உதவிக்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானின் பழிவாங்கும் தாக்குதல்கள் ஈரானின் ராணுவ திறன்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே என்று மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி கூறுகிறார். ஈரானுக்கு எதிரான தங்கள் தாக்குதல்களை தொடர்ந்தால் எதிரிகள் பெரிய அடியை பெறுவார்கள் என்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி எச்சரித்திருக்கிறார். மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் பழிவாங்கும் தாக்குதல்களான ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 1 மற்றும் 2 என்ற குறியீட்டு பெயரில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஈரானின் திறன்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே என்று கூறியிருக்கிறார். எதிரி இன்னமும் பெரிய அடியை பெறவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உண்மையான வாக்குறுதி நடவடிக்கைகள் ஒரு உதாரணம் மட்டுமே. எதிரிகள் இன்னும் பெரிய அடியை பெறவில்லை. எதிரிகள் இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தங்கள் தாக்குதலை தொடராமல் இருப்பது நல்லது. அவ்வாறு அதையும் மீறி அவர்கள் தாக்குதல் நடத்துவார்களாக இருந்தால் அவர்கள் ஈரானின் உண்மையான சக்தியை காண்பார்கள் என்றும் சலாமி எச்சரித்திருக்கிறார். ஈரானின் எதிரிகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய ராணுவ சக்தியை IRGC தலைவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் இஸ்லாமிய குடியரசு கடந்த தசாப்தங்களாக அவர்களின் சதித்திட்டங்களை வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதேவேளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து நடத்தப்படுகின்ற கூட்டு ராணுவ பயிற்சிகள் காரணமாக ஈரான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பயிற்சிகளை தங்கள் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு ஒரு மறைப்பாக பயன்படுத்தக்கூடும் என்று ஈரானிய அதிகாரிகள் அஞ்சுகிறார்கள். ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களை சுற்றி பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் முக்கிய அணுசக்தி மற்றும் ஏவுகணை தளங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் எந்த ஒரு வான்வழி அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்வதற்கு அந்த இடங்களில் அதிக வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் நிலைநிறுத்தி இருக்கிறது. ஈரான் தன்னுடைய அணுசக்தி தளங்களை பல ஆண்டுகளாக வலுப்படுத்தி வருவதாக டெலிகிராப் முன்பு செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இஸ்ரேல் தன்னுடைய முதல் தாக்குதலை நடத்தியதிலிருந்து இந்த முயற்சி துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்க செய்தி நிறுவனமான ஆக்சியோசின் அறிக்கையின்படி ஈரானுக்கு அருகில் இருக்கின்ற பார்சின் ராணுவ வளாகத்தின் மீது இஸ்ரேலானது வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இது செயலில் அணு ஆயுத ஆராய்ச்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற தலைகன் 2 வசதியையும் அளித்திருக்கிறது. அதன் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி த டெலிகிராப் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் தாக்குதலுக்காக காத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு இரவும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஈரான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேலிய ஆட்சி கடந்த இரவில் சிரிய பிரதேசத்தில் மொத்தமாக 17 தாக்குதல்களை நடத்தியதாக கூறப்படுகிறது. புதன்கிழமை இரவு தெற்கு சிரியாவில் இருக்கின்ற நிலைகள் மீது இஸ்ரேலிய ஆட்சி 17 வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் அறிவித்திருக்கின்றன. விவசாய நிலங்கள் மற்றும் எல்லைப் பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவத்தின் தரைவழி ஆக்கிரமிப்புடன் குனைட்ரா மற்றும் தாரா மாகாணங்களில் அமைந்திருக்கின்ற தளங்கள் மற்றும் ஹாரிசன்கள் ஒரே நேரத்தில் குறிவைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த வட்டாரங்கள் மேலும் தகவல் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக ரஷ்யாவுடன் போர் பதற்றம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் அமெரிக்காவின் ஆதரவை பெறுவதற்கு உக்ரைன் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறது. உக்ரைனின் மதிப்புமிக்க கனிம வளங்களில் இருந்து கிடைக்கின்ற வருவாயை அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் ஒன்றை உக்ரைன் அறிவித்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் அமெரிக்க பயணத்திற்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் போருக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி வருகின்ற நிலையில் இந்த ஒப்பந்தம் முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்காவுடனான உறவை வலுப்படுத்தவும் தொடர்ந்து ஆதரவை பெறவும் உக்ரைன் இந்த ஒப்பந்தத்தை ஒரு முக்கிய கருவியாக பயன்படுத்துகிறது. உக்ரைன் இல்லாத அமெரிக்க ரஷ்ய பேச்சுவார்த்தைகள் முன்னர் நடந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தம் குறித்து பேசிய ஜெலன்ஸ்கி, $500 பில்லியன் அமெரிக்க கடன் இல்லை, 350 பில்லியனோ அல்லது $100 பில்லியன் கடனுமோ கிடையாது. இது கடன் ஒப்பந்தமும் அல்ல, ஏனென்றால் அது நியாயமற்ற ஒன்று என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய உதவிகளுக்கு பதிலாக இந்த ஒப்பந்தம் இருக்கும் என்று ட்ரம்ப் நம்புகிறார். ஆனால் ஜெலன்ஸ்கி கனிம உரிமைகளுக்கு பதிலாக அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதத்தை எதிர்பார்க்கிறார். மேலும் இந்த ஒப்பந்தம் மூலம் உக்ரைன் கடன் சுமையில் இருந்து தப்பிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவிற்கு நிறைவேறும் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.